கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யார் கூட தொடர்புடையதுன்னு பார்க்க போறோம். முதல் கூற்று, தேச பக்தன் இந்த இதழில் ஆசிரியராக பணிபுரிந்தார்னு சொல்றாங்க. இரண்டாவது கூற்று, தேசபக்த அமிர்தம் என்ற நூலினுடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவதா இந்த நவசக்தி, திராவிடன் போன்ற இதழ்கள்ல இவர் பணிபுரிந்திருக்கிறார்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கூற்று கூட தொடர்புடையது யாரு அப்படின்னு கேட்டா திருவிக்கா அவர்கள் தான். இந்த திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான் தேசபக்தன் இதழிலையும் நவசக்திங்கிற இதழிலையும் ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறாரு. இதே திருவிக்கா தான் தேசபக்த அமிர்தம் என்ற நூலினுடைய ஆசிரியரும் அவர்தான். நாடு, மொழி, மதம், இனம் என அனைத்தையும் கடந்து உலகத்தை ஒரு குடும்பமாக கருதக்கூடிய பொதுமை வேட்டல் எனது பொதுமை வேட்டல் எனும் நூலை எழுதியது யாருன்னு கேட்கிறாங்க. திருவிக்கா. இந்த திருவிக்கா, திரு.வி.கல்யாண சுந்தரனார் எழுதியதுதான் பொதுமை வேட்டல்னு சொல்றோம். இது கிட்டத்தட்ட பொதுவா எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 4 பொதுன்னு வச்சுக்கோங்க, 44 தலைப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. தலைப்புகள் இதுல 430 பாடல்கள் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா தலைப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல வருது தெய்வ நிச்சயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ நிச்சயம் முதல் தலைப்புனா, போற்றி அப்படின்னு சொல்றது எத்தனாவது தலைப்பு அப்படின்னு கேட்டா இதுதான் வந்து ஈராக கடைசி தலைப்பு 44வதா வர்றது போற்றி. காந்தியடிகள் தமிழகம் வந்தாரு. அந்த காந்தியடிகள் தமிழகம் வந்தபோது அவருடைய உரையை வந்து தமிழில் மொழிபெயர்த்தாங்க. அந்த மொழிபெயர்ப்பு வேலையை யாரு செஞ்சதுன்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. காந்தியடிகள் தமிழகம் வந்தபோது காந்தியடிகள் பேசிய உரையை தமிழில் மொழிபெயர்த்தார், அவர்தான் திருவிக்கா. தணிகாச்சல முதலியார். இந்த தணிகாச்சல முதலியாரிடம் சைவ சித்தாந்தங்களை கற்றுக்கொண்டவர் யாருன்னு கேட்கிறாங்க. தணிகாச்சல முதலியாரிடம் திரு.வி.கல்யாண சுந்தரனார் தணிகாச்சல முதலியாரிடம் சைவ சித்தாந்தத்தை கற்றுக்கொண்டவர். மார்க்சியமும் காந்தியமும், எப்படி மார்க்சியமும் காந்தியமும் என்னும் நூலை எழுதிய ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. இந்த காந்தியமும் அப்படின்னு சொல்லும்போது கல்யாண சுந்தரனார்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும், திருவி கா அவர்கள். காந்தி வந்து மதுரை, காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவர் பேசின அந்த உரையை கூட தமிழில் மொழிபெயர்த்தது யாருன்னு கேட்டா கல்யாண சுந்தரனார் படிச்சீங்க. இந்த இடத்துல மார்க்சியமும் காந்தியமும் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு தான் கேட்கிறாங்க. திரு.வி.கல்யாண சுந்தரனார். இந்த நூலை வந்து வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்க பாருங்க, பொருளும் அருளும் அப்படின்னு சொல்லி கூட இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, இப்படியும் கொடுக்கலாம். சரியா? பொருளும் அருளும்னு கூட கேட்கலாம்.
தம் சிந்தனை செயல் நிலையால் சுத்த சன்மார்க்கியாக, எப்படி சுத்த சன்மார்க்கியாக சமய பொதுமையாளராக விளங்கி தொண்டாற்றியவர் யாருன்னு கேட்கிறாங்க. தம் சிந்தனை செயல் நிலையால சுத்த சன்மார்க்கியாக விளங்கியவர் திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான். திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான். தனது தங்கு தடையற்ற மேடை பேச்சால, தங்கு தடையற்ற மேடை பேச்சால இயல்பான மொழி நடையாலும் தமிழை பட்டி தொட்டி, எப்படி தமிழை பட்டி தொட்டி எல்லாம் பரப்பியவர் திருவிக்கா. பட்டி தொட்டி எல்லாம் திருவிக்கா தமிழை பரப்பினார். இவரை சிறப்பு பெயர்கள் வச்சு அழைக்கிறாங்க. அழகு தமிழ் பேச்சாளர், அழகிய தமிழ் பேச்சாளர், இனிய நடை எழுத்தாளர். எப்படி இனிய நடை, நடை எழுதுவதில் நல்ல இனிய நடை எழுத்தாளர். ஒண்ணு பேச்சாளர், இன்னொன்னு எழுத்தாளர். மேடை தமிழின் முன்னோடி, ஏன்னா இவர் தான் மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்தவர். இந்த மாதிரி சிறப்புகள் யாருக்கு அப்படின்னு கேட்டா திரு.வி.கல்யாண சுந்தரனார். அதாவது பேச்சாளர், அழகு பேச்சாளர், இனிய எழுத்தாளர், மேடை தமிழுக்கும் முக்கியமானவர். தம்முடைய எழுத்து நடையில், எழுதக்கூடிய எழுத்து நடையில் அந்த நிறுத்த குறியீடுகள் இருக்கு இல்லையா, அந்த நிறுத்த குறியீடுகளை அதிகம் பயன்படுத்துறது யாருன்னு கேக்குறாங்க. திரு.வி.கல்யாண சுந்தரனார், திருவிக்கா. இவர் தான் நிறுத்த குறியீடுகளை திரு.வி.கல்யாண சுந்தரனார் பயன்படுத்தியிருக்கிறார். இந்தியாவும் விடுதலையும், எப்படி இந்தியான்னு ஒண்ணு வருது, ரெண்டாவது பாருங்க தமிழ்நாடுன்னு வருதா, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும். அடுத்து மூன்றாவதாக உள்ளொளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரைநடை நூல்கள். இது வந்து உள்ளொளிங்கிறதும் உரைநடை நூல் தான், இந்தியாவும் விடுதலையுங்கிறதும் உரைநடை தான், தமிழ்நாடும் நம்மாழ்வாருங்கிறதும் உரைநடை தான். இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. திரு.வி.கா. சரிங்களா, திரு.வி.கா. மூவா கல்கி கிருஷ்ணமூர்த்தி. இங்க பாருங்க, மு வரதராசனார், இன்னொருத்தர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஆகிய ரெண்டு பேருமே யாருடைய இலக்கிய வாரிசுகள் என்று போற்றப்படுறாங்கன்னு கேட்டா திருவிக்கா இருக்கார் இல்லையா, திரு.வி.கல்யாண சுந்தரனாருடைய இலக்கிய வாரிசுகள் என்று இந்த ரெண்டு பேரும் அழைக்கப்படுறாங்க. இன்னும் சொல்ல போனா மூவா இருக்காரு பாத்தீங்களா, இங்க வந்து திருவிக்கா என்ன பண்றாருன்னா படுக்கை பிதற்றல்னு ஒரு நூல் வெளியிட்டாரு. அந்த படுக்கை பிதற்றல்ங்கிற நூல் வந்து திருவிக்காவுக்கு வந்து 70 வயசு இருக்கும்போது அதை வெளியிடுறாரு. அப்ப யார் வந்து உதவி செய்யறாங்கன்னா மு வரதராசனார் வந்து உதவி செஞ்சாருன்னு நமக்கு தெரியும். சரி, கல்கி கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணிட்டாருன்னா இவருடைய இயற்பெயர் கல்கி என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய இயற்பெயரவே மாத்திக்கிட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டா கல்கிக்கு வந்து திருவிக்கா மேல அவ்வளவு அன்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இமயமலை, இமயமலை இதுக்கு இன்னொரு பேர் வந்து தியானம்னு சொல்றாங்க. இமயமலை தியானம் என்ற சீர்திருத்த கோட்பாடு உடைய நூலை வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. திரு.வி.கல்யாண சுந்தரனார். இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கலாம், கல்யாணம் பண்ணிட்டு நேரா இமயமலைக்கு போயிட்டான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இமயமலைக்கு போயிட்டு தியானம் பண்றோம்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். உரைநடை எழுதுவது எனது தொழில்ங்கிறாரு. உரைநடை எழுதுவது எனது தொழில் என்று சொல்றாரு. யார் தெரியுமா அந்த மாதிரி தொழில் என்று சொல்றவரு? தொழிலாளரின் தந்தை என்று சொல்லக்கூடிய திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான். இந்த கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யார் இது சொன்னாங்கன்னு கேக்குறாங்க. தமிழை வளர்க்க வேண்டும். எப்படி நம்ம தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்றால் நீங்க வந்து பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்று பொருள் அன்று. புரியுதா? மற்ற மொழியை வெறுக்கணும்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அருமையா சொன்னது யாருன்னா திருவிக்கா. திருவிக்கா தான் இதை சொல்றாரு. தமிழை வளர்க்க வேண்டும் என்று பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்று பொருள் கிடையாதுன்றார். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. கூற்றுகள் யாரோடு தொடர்புடையது? இளைஞர்களே, எப்படி இளைஞர்களே அப்படின்ற கூற்று தான் இந்த இடத்துல ரெண்டுமே சொல்லியிருக்கேன். அந்த இளைஞர்களே, தமிழ் உலகினுடைய இழிந்த நிலையை நீங்க ஓருங்கள், அதாவது இழிந்த நிலையை நீங்க உணருங்கள் என்று சொல்றாங்க. இந்த காலத்துக்கு ஏத்தது இந்த கூற்றுகள் நம்ம சொல்லலாம். அடுத்து இளைஞர்களே, உங்கள் தமிழ்தாய் நேற்று பிறந்தவள் அல்ல, இன்று பிறந்தவள் அல்ல, அவள் மிக தொன்மையானவள், மிக தொன்மையானவள் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னு கேட்டா திருவிக்காதா இளைஞர்களுக்கு, திருவி கல்யாண சுந்தரார் கல்யாணம் இளைஞர்களுக்கு சொல்றாரு. கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. திருக்குறள் மண் பதைக்கு அப்படின்னு முடியுது பாத்தீங்களா? அதாவது திருக்குறள்ங்கிறது ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ அல்லது ஒரு நாட்டவர்களுக்கோ உரியது இல்ல. இது வந்து மண் பதைக்கு, மண் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உரியது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து திருவிக்கா தான் சொல்றாரு. பொதுமறையான ஒரு கருத்தை திருவிக்கா சொல்றாரு. இல்ல கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. அந்த கூற்றுக்கு சரியானவங்க யாருன்னு தேர்ந்தெடுக்க போறோம். தொடக்கத்தில் அவரு தன் தந்தையிடம் பயின்றார். அடுத்து ரெண்டாவதா அவர் சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில படிச்சிருக்கிறாரு. அடுத்து மூன்றாவதா இங்க பாருங்க, ஆசிரியர் பேர் வந்து கதிர்வேல் பிள்ளை. அந்த கதிர்வேல் பிள்ளை என்பாரிடம் படிச்சிருக்கிறாருன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இது யாரு அப்படின்னா திருவிக்கா. சரிங்களா? இந்த திருவிக்கா விருத்தாசல முதலியார்னு பேரு. உங்க அப்பா பேரு விருத்தாசல முதலியார்னு சொல்லுவாங்க. சரி, இவர் வந்து இசை பயிற்சி இலக்கிய பயிற்சி ரெண்டுத்திலுமே கை தேர்ந்தவர். இலக்கிய பயிற்சி இசை பயிற்சி ரெண்டுத்திலுமே வந்து திருவிக்காவுடைய தந்தை விருத்தாசல முதலியார் கை தேர்ந்தவராக இருக்கிறாரு. அதையும் அதனாலதான் பாத்தீங்கன்னா திருவிக்கா வந்து அவருடைய தந்தை விருத்தாசல முதலியார் கிட்ட தொடக்கத்தில் தன் தந்தையிடம் பயின்றார்னு சொல்லி சொல்றாங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம், அதே போல துள்ளம் அப்படின்னு ஒரு ஊரு. அவருடைய தற்போதைய பெயர் என்னன்னு கேட்டா தண்டலம்னு சொல்லி சொல்லணும். சரி, இந்த ஊர்ல தான் இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. இவருடைய பெற்றோருக்கு இவர் வந்து ஆறாவது மகனாக பிறந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் யாருன்னு கேக்குறாங்க. சரிங்களா? துள்ளம் தண்டலம் அப்படின்னு சொல்லும்போது திருவிக்கா இவர் தான். சரிங்களா? இவர் தான் விருத்தாசலம் முதலியார், அவருடைய மகன் தான் அவரு. கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். இவர் வாழ்ந்த காலம் பாருங்க, 1883, அதுல இருந்து 1953 வரைக்கும் இவரு வாழ்ந்திருக்கிறாரு. சரி, வெல்லஸ்லி பள்ளியில படிச்சாரு. அதே சமயம் ஆசிரியராகவும் அங்க பணியாற்றினார்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. இந்த கூற்றுகளுக்கு சம்பந்தப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. திருவிக்கா தான். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு கேக்குறாங்க. தொடர்புடையவர் யார்? ஃபர்ஸ்ட் கூற்று, இவருடைய தந்தை ஒரு ஆசிரியராக திருவாரூர்ல பணி செய்தாரு. அப்பதான் வந்து இவரும் திருவாரூர்ல வாழ்ந்தார்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அந்த திருன்னு வரும்போது நம்ம கண்டுபிடிச்சலாம் யாருன்னு சொல்லிட்டு. சரி, ஆசிரியர், இவர் வந்து ஒரு ஆசிரியர் தொழில் செய்து வராரு. அதே சமயம் வணிகமும் செய்து வராரு. அவர் தான் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏன்னா திருன்னு வரும்போதே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா திருவாரூர் அங்க வந்து திருவிக்கா வாழ்ந்தார், அதனால திருவாரூர் அப்படின்னு பேரு. இது வந்து அவங்க அப்பாவுடைய கல்யாண சுந்தரனாருடைய அப்பாவுடைய பேர் தான் விருத்தாசலம் முதலியார்னு பேரு. அதுதான் பி. இவருடைய பேர் வந்து கல்யாண சுந்தரனார், அதுதான் திருவிக்கான்னு சொல்றோம். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, அதை பாருங்க. இவருடைய ஆசிரியர் பேர் வந்து கதிரவேல் பிள்ளை. இவர் வந்து யாழ்ப்பாணம் கதிரவேல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் மறைந்தது நீலகிரியில் மறைந்துட்டாரு. அதற்கு பிறகு இப்ப ஆசிரியர் இல்லையே, அதற்கு பிறகு யாருகிட்ட போயிட்டு இவர் படிக்கிறாரு அப்படின்னா மயிலை தணிகாசல முதலியார் கிட்ட போயிட்டு படிக்கிறாரு. மயிலை தணிகாசல முதலியார் கிட்ட தமிழ் படிக்கிறாரு. சைவ நூல்களையும் கேட்டு அறிந்தார். யாரு அப்படின்னு கேக்குறாங்க. திருவிக்கா. இந்த இடத்துல பாருங்க, தொடக்க காலத்துல யாருகிட்ட கல்வி பயின்றான்னு கேட்டாக்க இவருடைய தந்தை விருத்தாசல முதலியார்னு சொல்றோம். பாத்தீங்களா? அந்த முதலியார் வராங்களா? இங்க பாருங்க, கதிர்வேலருக்கு பிறகு ஒரு ஆசிரியர்னா மயிலை தணிகாசல முதலியார்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த முதலியார் அப்படிங்கிற பகரா அந்த இடத்துல கம்யூனிட்டி ரீஸ் பார்க்கும்போது சொல்றோம். சரிங்களா? அவரு திருவிக்கா தான் அந்த இடத்துல சொல்லப்படுறாரு. இந்த முதலியாருங்கிற வார்த்தையை வச்சு கூட நம்ம இவர் கூட கொண்டுட்டு வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்றேன். இந்த கூற்றுகள் யார் கூட தொடர்பு படுத்துதுன்னு பார்ப்போம். முதல்ல கொடுத்திருக்காங்க, தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர்னு சொல்றாங்க.
ரெண்டாவது கூற்று, மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர்னு சொல்லி சொல்லப்படுறது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? சரி, இவரை வந்து தொழிலாளர் நலனுக்காக சொல்லும்போது தொழிலாளர் தந்தை என்று கூட இவங்களை சொல்லுவாங்க. அதே போல மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா இவர் மேடை தமிழ் மிக அற்புதமா பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் அவரு. ஏன்னா ராபி சேதுப்பிள்ளை சிறந்த பேச்சாளர் தான், அதுல சந்தேகம் இல்ல. இங்க வந்து திருவிக்கா தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னா மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த திருவிக்கா. இந்த இடத்துல வந்து ஒரு மேடை தமிழ்ல நின்று பேசணும் அப்படின்னா அதனுடைய தொடக்கம் எப்படி இருக்கணும், அதனுடைய முடிவு எப்படி இருக்கணும், அதற்கு இடைப்பட்ட பகுதி எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்தாரு திருவிக்கா. இந்த திருவிக்காவினுடைய மேடை பேச்சுல வந்து ரொம்ப கவனமாக கவனிச்சு அவருடைய பேச்சுக்கள் எங்க இருந்தாலும் சரி அதை போய் கவனிக்கிறவர் யார் தெரியுமா? திருவிக்காவின் பேச்சையே சிறந்த ஒரு பேச்சாளர் வந்து கவனிச்சிருக்கிறாரு. அவர் தான் யாருன்னு கேட்டா அண்ணா. சரிங்களா? பேரறிஞர் அண்ணா. இந்தியாவிலேயே முதன் முதலில் ஒரு தொழிலாளர் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? தொழிலாளர் சங்கத்தை அமைத்திருக்கிறாரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னையில் அமைத்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லணும். அப்ப இந்தியாவிலேயே சென்னையில தான் முதல்ல தொழிலாளர் சங்கம் அமைச்சிருக்கிறாங்க. அதனால இவரை பாத்தீங்கன்னா தொழிலாளரினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறாரு. அப்படிப்பட்டவர் யார் தெரியுமா? திருவிக்கா. இவர் தான் தொழிலாளரினுடைய தந்தையும் இவர் தான். அதே போல தமிழ் தென்றல் என்றெல்லாம் அழைக்கப்படுவாரு. இந்த கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, ரெண்டு கொடுத்திருக்காங்க. யார் கூட தொடர்பு படுத்தி பார்ப்போம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழு மூச்சாக கொண்டவர் அவரு. அதனால தமிழ் கூட வடமொழி கலவாமல் எழுதியிருக்கிறார்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது நம்ம அந்த பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி கூட அந்த மாதிரிதான் வடமொழி கலவாமல் அந்த தமிழை எழுதணும் பேசணும்னு சொல்லுவாரு. சரிங்களா? சரி, அந்த கான்செப்ட் இங்கே இவருக்கு ஒத்து வருது சொல்றேன். அடுத்து ரெண்டாவது வந்து பேசுவது போல எழுதுவது, எழுதுவது போலவே பேசுவது என்னும் முயற்சியில இவர் வந்து வெற்றியும் கொண்டிருக்கிறார். அவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. திரு.வி.கல்யாண சுந்தரனார். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்த திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவரே தான். இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு பார்க்க போறோம். முதல் கூற்று பாருங்க, டி.கே. சிதம்பரனார் இருக்கார் இல்லையா, இதய ஒளின்னு கூட எழுதினாரே அவரே தான். டி.கே. சிதம்பரனார் இவரை தமிழ் உலகத்தில் ஒரு தனியான தத்துவம் என்று சொல்றாரு. அதே சமயம் பி ஸ்ரீ இவர் என்ன சொல்றாருன்னா பேனா மன்னருக்கே மன்னர் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் மூன்றாவது கூற்று என்ன சொல்றாங்கன்னா பாரதி தாசன் இவர் வந்து கூனி கிடந்த தமிழர் விழிக்கச் செய்த முத்தமிழ் தேனருவி அப்படின்னு பாரதிதாசன் இவர் புகழ்ந்து சொல்றாரு. இந்த மாதிரி இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு கேட்டா திருவிக்கா அவர்கள் தான். சரிங்களா? திருவிக்காவை தான் தமிழ் உலகத்தில் தனியான தத்துவம்னு சொல்லப்படுறாரு. பேனா மன்னருக்கு மன்னன் என்றும் திருவிக்கா தான் அழைக்கப்படுறாரு. முத்தமிழ் தேனருவி என்றும் திருவிக்கா தான் அழைக்கப்படுறாரு. இந்த திருவிக்கா வந்து கண்ணை மூடிக்கொண்டு எழுதும் பழக்கம் இவருக்கு இருக்கு. இந்த திருவிக்கா கிட்ட இருந்துதான் இரா இளங்குமரனாரும் கண்ணை மூடிக்கொண்டு எழுதும் பழக்கத்தை அவரும் கத்துக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க.
சிறு வாக்கியங்களின் ஆசான் என்று அழைக்கப்படுறாங்க. அதே போல அடுத்து பிறவி சொற்பொழிவாளர். எப்படி மிகச்சிறந்த சொற்பொழிவாளர், அதுல எந்த சந்தேகமும் இல்ல, பிறவி சொற்பொழிவாளர் என்றும். அடுத்ததா இன்றைய பேச்சுக்கலை இருக்கு இல்லையா, அந்த பேச்சுக்கலையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறார். நவீன பேச்சுக்கலையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறாரு. இவர் தான் வந்து அந்த மேடை பேச்சுக்கு இலக்கணமும் கொடுத்திருக்கிறார். இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்சிடலாம் யாரு? திருவிக்கா. திருவிக்கா அவர்கள் தான் இப்படிலாம் அழைக்கப்படுறார். தேப்போ மீனாட்சி சுந்தரனார்னு சொல்றோம் இல்லையா, இவர் வந்து யாருடைய மொழி நடையை மலை அப்படின்னு சொல்றாரு தெரியுமா? யாருடைய மொழி நடையை மலை என்று தமிழ் உலகில் உயர்ந்து உள்ளது அப்படின்னு சொல்றாருன்னா திருவிக்காவுடைய மொழி நடையை தான் மலை என்று சொல்றாங்க. இப்படின்னு கேட்கலாம், திருவிக்காவினுடைய மொழி நடையை மலை என சொல்றவர் யாருன்னு கேட்டா ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரம்னு சொல்லணும். சரியா? ஏன்னா மீனாட்சி சுந்தரம்னா நிறைய சுந்தரம் இருக்குது, இங்க வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரம். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த நால்வர்கள்ல திருநாவுக்கு அரசர் அப்பர் ஞாபகத்துக்கு வருவாரு. ஆனா இங்க யார சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற குறிக்கோளுடன் வாழ்நாள் முழுவதும் அயராது உழைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார், திருவிக்காவை தான் சொல்றாங்க. இந்த கூற்றுகள் கொடுத்துருக்காங்க, யார் சொன்னாருன்னு பார்ப்போம். முதல்ல ஒண்ணு, நான் தனியாக வாழவில்லை, வேற எப்படி வாழ்றோம், தமிழோடு வாழ்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவர்கிட்ட போயிட்டு இவருடைய மனைவி இறந்துருவாங்க, அதனால தனியா வாழ்றீங்களே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும்போது நான் எங்க தனியா வாழ்றேன், தமிழோட தானே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அருமையா ஒரு பதில. அடுத்து ரெண்டாவதா, தமிழ் தாயை புது போர்வையில் ஒப்பனை செய்து அரியாசனத்துல அமர்த்த நீங்க சூழ் கொண்டு எழுங்கள் இளைஞர்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி சொன்னவர் யார் தெரியுமா? திருவி கல்யாண சுந்தரனார் தான். திருவி கல்யாண சுந்தரனார் கல்யாணம் ஆன கொஞ்ச வருடங்கள்லயே அவங்க மனைவி இறந்துடுறாங்க. அப்பதான் அந்த கேள்வி எழுப்புறாங்க, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்றாரு. யாருடைய இதழ் கட்டுரைகள், எப்படி கட்டுரைகள் தமிழ்ச்சோலை என்ற பெயரிலும், இவருடைய சொற்பொழிவுகள் எடுத்துட்டீங்கன்னா தமிழ் தென்றல் என்ற பெயரிலும் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்கிறாங்க. யாருடைய கட்டுரை தமிழ்ச்சோலை என்றும் யாருடைய சொற்பொழிவு தமிழ் தென்றல் என்றும் இந்த இடத்துல நூலா தொகுக்கப்பட்டதுன்னா திருவிக்காவுடைய கட்டுரைகள் தான் தமிழ்ச்சோலை, திருவிக்காவுடைய சொற்பொழிவுகள் தான் தமிழ் தென்றல். உடல் தளர்ந்த நிலையிலும், அதாவது அவருடைய 70வது வயதில் பார்த்துக்கோங்க, 70 வயதுல படுக்கை பிதற்றல், அல்லது இதுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறாரு, வளர்ச்சியும் வாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த நூல் யாருடைய துணையுடன் வெளியிட்டிருக்காருன்னு கேட்டா மு வரதராசனார் இருக்காருல்ல, மூவா அப்படின்னு ஷார்ட்டா சொல்லுவோம் இல்லையா, அவருடைய துணையுடன் வெளியிட்டிருக்கிறாரு. யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க.
திருவிக்கா, திரு.வி.கல்யாண சுந்தரனார். இவர் தான் வந்து 70 வயதுல படுக்கை பிதற்றல்னு சொல்லிட்டு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். அதுக்கு இன்னொரு பேரு வளர்ச்சியும் வாழ்வும் என்று கூட அதை சொல்லலாம். தமிழனுக்கு எப்படி தமிழனுக்கு தாய்மொழியின் இடத்து தனியா வேட்கை என்று எழுகிறதோ அன்றுதான் அவனுடைய வாழ்வு மனம் பெறும்னு சொல்லி சொல்றாரு. யார் தெரியுமா அப்படி சொல்றாரு? தமிழனுக்கு தாய்மொழியினிடத்து தனியா வேட்கை இது வேண்டும்னு சொல்றது திருவிக்கா அவர்கள் தான், திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. இந்த கூற்றுகள் யாரோட தொடர்புடையதுன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல பாருங்க, உரைநடையை தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர் யார்? அடுத்தது, தம் நூலில் அந்த நிறுத்த குறியீடுகளை வந்து மிகுதியா பயன்படுத்துறாரு அவருடைய நூல்கள்ல. அந்த நிறுத்த குறியீடுகளை அதிகமா பயன்படுத்தின அந்த எழுத்தாளர் யார் தெரியுமா? திருவிக்கா அவர்களே தான். அந்த நிறுத்த குறியீடுகள் அதிகமா அந்த திரு.வி.கல்யாண சுந்தரனார் பயன்படுத்தியிருக்காரு. உரைநடையை வந்து தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர், மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர், அதே போல உரைநடையை தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர் அந்த திருவிக்கா. கூற்றுகள் யாரோடு தொடர்புடையதுன்னு சொல்லி பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, வினா விடை பாங்கு அவருடைய எழுத்து நடையில இருக்கும். வினா விடை மாதிரி அதிகமா எழுதியிருப்பாரு. அதே போல உவமை உருவகத்தை அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. அந்த வியப்பு தொடர், அந்த எக்ஸ்கிளமேட்டரி, இந்த வியப்பு தொடரை அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. அப்புறம் வியங்கோள் அமைப்பை அதிகமா பயன்படுத்தியிருக்கிறாரு. மேடை பேச்சுல எப்படி பேசுறோமோ அந்த மாதிரி மேடை பேச்சு கூறுகள் இவருடைய எழுத்து நடையில இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு எழுத்து நடைய கொடுத்தது யாருன்னு கேட்டாக்க திருவிக்கா தான். மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்த, மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அந்த திருவிக்கா தான் மேடை பேச்சு கூறுகளை அவருடைய எழுத்து நடையில் கொண்டு வந்திருக்கிறார். அடுக்கு தொடர், மரபு சொற்கள், எப்படி மரபு சொற்கள், அந்த வினா விடை பாங்குகள், இது எல்லாமே யாருடைய எழுத்து நடையின் சிறப்பு கூறுகள்னு கேட்கிறாங்க. கீழ்கண்டவர்கள்ல இந்த அடுக்கு தொடர் அதிகமா பயன்படுத்துறாரு, வினா விடை பாங்கு பயன்படுத்துறாரு திருவிக்கா அவர்கள் தான். இலங்கை செலவு அப்படின்னு ஒரு தொகுப்பு நூல் வந்து வெளியிட்டிருக்கிறார் இவரு. எனது இலங்கை செலவு, இலங்கைக்கு பயணம் செய்தாரு, அதை பற்றிய ஒரு தொகுப்பு நூலை தான் இலங்கை செலவுன்னு சொல்லிட்டு எழுதுறாரு திரு.வி.கல்யாண சுந்தரனார். இப்ப கல்யாணத்துக்கு கண்டிப்பா செலவு அதிகமாகும் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவிக்கா தான் அந்த இலங்கை செலவுன்ற தொகுப்பு நூலை வெளியிட்டிருக்கிறார். நூல்களின் ஆசிரியர் சைவ சமய சாரம், ரெண்டாவதா சைவ திறவு, மூன்றாவது பாருங்க சமரச சன்மார்க்க போதமும் திறவும்னு சொல்லிட்டு சைவ திறவு, இது வந்து சமரச சன்மார்க்க போதமும் திறவும்னு சொல்லிட்டு, நாலாவதா பாருங்க சமரச தீபம். இந்த சமரச சமரச திறவு திறவு, அதே போல சைவ சைவ இந்த மாதிரிலாம் வந்தாலே யாரு சமரசம் இல்லாம சொல்லணும், யாரு? திருவிக்கா அவர்கள் தான். திரு.வி.கல்யாண சுந்தரனார் அவர் தான்.
நூல்களின் ஆசிரியர் ஒன்று பாருங்க, சித்த மார்க்கம், சித்த. ரெண்டாவது பாருங்க, சித்தன் திருத்தல், அதுக்கு பேர் வந்து செத்து பிறத்தல்னு இன்னொரு பேர் இருக்கு. மூன்றாவதா இது மிக மிக முக்கியமானது, தமிழ் நூல்களில் பௌத்தம்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாரு. தமிழ் நூல்களில் பௌத்தம். அடுத்தது நாலாவதா ஆழமும் அமுதமும், இது வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. யாருன்னா திரு.வி.கல்யாண சுந்தரனார். சரிங்களா? திருவி கல்யாண சுந்தரனார்னு சொல்லி சொல்றோம். இந்த திருவிக்கா தான் அந்த தமிழ் நூல்களில் பௌத்தம் என்ற நூலை சொல்லி எழுதியிருக்கிறாரு. இது மிக முக்கியமா கேட்பாங்க. தமிழ் நூல்களில் பௌத்தம் என்று கேட்கறது ரொம்ப வாய்ப்பு அதிகம். நூல்கள் கொடுத்திருக்காங்க. நூல்களின் ஆசிரியர் யாருன்னு பார்ப்போம். ஒண்ணு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல். ரெண்டாவதா பெண்ணின் பெருமை, இதுக்கு இன்னொரு பேர் வந்து பெண் தான வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை. அடுத்து மூன்றாவதா பாருங்க, முடியா காதலா சீர்திருத்தமா அப்படின்னு சொல்லி ஒரு நூல் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்துல வினாவிடை டைப்ல இருக்கு பாத்தீங்களா? இப்படி வந்தாலே யாரு அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது நாலாவது பாருங்க, திருக்குறள் விரிவு உரை. இது இவர் வந்து பாயிரவியல் இல்லறவியலுக்கு எழுதியிருக்கிறாரு விரிவுரை. அந்த திருக்குறள் விரிவுரையும் எழுதியிருக்கிறாரு. இந்த நூல்களின் ஆசிரியர் யாரு அப்படின்னா திருவிக்கா அவர்கள் தான். அந்த திருவிக்கா தான் திருக்குறளுக்கு விரிவுரையும் எழுதியிருக்கிறார். அதே போல முடியா காதலா சீர்திருத்தமான்னு சொல்லிட்டு திரு.வி.கா இவரு எழுதியிருக்கிறார். கல்யாணம், இது காதல் கல்யாணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பெண், பெண்ணை தானே திருமணம் பண்றோம், திருவி கல்யாண சுந்தரனார், பெண்ணின் பெருமை வாழ்க்கை துணை. இந்த திருவிக்கா இங்க பாருங்க, கல்யாண சுந்தரனார் காந்தியடிகளும்னு சொல்லி ஒண்ணு எழுதியிருக்கிறார். நூல்கள் கொடுத்திருக்காங்க. அதாவது நூல்கள் யார் ஆசிரியர்னு கேக்குறாங்க. முதல்ல யாழ்ப்பாணம் தந்த சிவஞான தீபம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறார். யாழ்ப்பாணம்னு வருது பாத்தீங்களா? ரெண்டாவதா இவருடைய ஆசிரியர் பேர் வந்து கதிரைவேல் பிள்ளை. அவர் பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நான் கதிரைவேல் பிள்ளையுடைய சரித்திரத்தை எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா மூன்றாவது பாருங்க, இலங்கை செலவு அப்படின்னு எழுதியிருக்காரு. இவர் இலங்கை பயணம் செய்த அந்த தொகுப்பு நூல் அது. அதான் இலங்கை செலவு அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. யாரு அப்படின்னு கேட்கும்போது திரு.வி.கா இவர் தான் இந்த இலங்கை சம்பந்தப்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். சிறப்பு பெயர்கள் கொடுத்திருக்காங்க. யாருடைய சிறப்பு பெயர்கள்னு பார்க்க போறோம். தமிழ்ச்சோலை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. சோலை அப்படியே தென்றல், தமிழ் தென்றல் என்றும் அழைக்கப்படுறாரு. தமிழ் முனிவர் என்றும் அழைக்கப்படுறாரு. தமிழ் பெரியார் என்றும் அழைக்கப்படுறாரு. இது எல்லாமே தமிழ் தமிழ் தமிழ்நாடு மொழியில வரக்கூடிய சிறப்பு பெயர்கள். இவர் வந்து தொழிலாளரினுடைய தந்தை என்றும் அழைக்கப்படுவாரு. அவர் தான் திருவிக்கா. திருவிக்காவுடைய சிறப்பு பெயர்கள் தான் தமிழ் பெரியார், தமிழ் முனிவர் என்றும் அழைக்கப்படுறாரு.
நூல்கள் ஆசிரியர் யாருன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. பெரிய புராணம் குறிப்பு உரையும் வசனமும்னு எழுதியிருக்கிறாரு. அடுத்ததா காரைக்கால் அம்மையார் திருமுறைன்னு எழுதியிருக்கிறாரு. ஏன்னா அதுல 12 திருமுறைகள்ல முக்கியமா வரவங்களை பத்தி அவங்க சம்பந்தமானதாவே இருக்கு எல்லாமே. அடுத்து மூன்றாவதா நாயன்மார் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு கேட்டா திருவி கல்யாண சுந்தரனார் தான். இந்த கல்யாண சுந்தரனார் காரைக்கால் அம்மையார் திருமுறைன்னு எழுதியிருக்கிறாரு. இந்த கல்யாண சுந்தரனார் பெரிய புராண குறிப்பு வசனம் எழுதியிருக்கிறாரு. நாயன்மார் வரலாறையும் எழுதியிருக்கிறார். பேனா மன்னருக்கு மன்னர், என்னது? பேனா மன்னருக்கு மன்னர் என்று அழைக்கப்படுறவர் யாருன்னு கேக்குறாங்க. பேனா, இங்க பாருங்க, திரு மன்னருக்கு வி, மன்னனுக்கு கா, அவ்வளவுதான். திரு வி கா, இவர் தான் இப்படி அழைக்கப்படுறாரு. இவரை வந்து பேனா மன்னருக்கு மன்னர் என்று யார் இந்த மாதிரி அழைச்சாருன்னு கேட்டா பி ஸ்ரீ ஆச்சாரியா அப்படிங்கிறவர் தாங்க. இவர் தாங்க வந்து திருவிக்காவை பேனா மன்னருக்கு மன்னர் என்று அழைத்தவர். தேசபக்த அமிர்தம் இது ஒரு நூல். தமிழ்நாட்டு செல்வம் ஒரு நூல். தமிழ் கலை என்ற ஒரு நூல். தமிழ் தென்றல் என்ற ஒரு நூல். இந்த தமிழ் தென்றலுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டா தலைமை பொழிவுன்னு சொல்லிட்டு அந்த நூலுக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்கிறார். சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு பேர் வைக்கிறவர் யாரு? பெண்ணின் பெருமைக்கு கூட வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டு பேர் வைப்பாரு. அவர் யாருன்னு கேட்டா திருவிக்கா. சரிங்களா? இவர் தான் வந்து திருவிக்கா தான் தமிழ்நாட்டு செல்வம், தமிழ் கலை, தமிழ் தென்றல், தேசபக்த அமிர்தம் போன்ற அரசியல் சார்ந்த நூல்களை எழுதிய ஆசிரியர். நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சரிங்களா? அந்த ஆசிரியர் யாருன்னு பார்க்க போறோம். மூன்று, முருகன் அருள்வேட்டல் முரு. அடுத்தது அருகன் அருள்வேட்டல் அரு. அடுத்தது திருமால் அருள்வேட்டல் திரு. கிறிஸ்துவின் அருள்வேட்டல் கிரு. பாருங்க, இதெல்லாம் யாருதுன்னு பார்க்க போறோம். பொதுமை வேட்டல், புதுமை வேட்டல், உரிமை வேட்டல், இந்த மாதிரி வரக்கூடிய இந்த வேட்டல் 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 என்று வரக்கூடிய நூல்கள் எல்லாமே திரு.வி.க அவர்கள் தாங்க. பாருங்க, முரு, அரு, திரு, கிரு எல்லாமே திருவிக்காவுடைய நூல்கள் தான். நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. இருமையும் ஒருமையும் யாரு? அதே போல இருளில் ஒளி என்பது யாருது அப்படின்னு கேக்குறாங்க. பாருங்க, இரு ஒரு இரு இரு இந்த மாதிரிலாம் வந்துச்சுனாலே திரு திரு திருவிக்கான்னு சொல்லிடலாம். இவரே தான் பாத்தீங்கன்னா இன்ப வாழ்வு அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. இன்னொன்னு மிக முக்கியமானது முதுமை உளறல்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இன்னொன்னு படுக்கை பிதற்றல் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. இந்த படுக்கை பிதற்றலுக்கு தான் வளர்ச்சியும் வாழ்வுன்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இது யாருது? இதுதான் படுக்கை பிதற்றல் தான் 70 வயதுல மு. வரதராசனாருடைய துணை கொண்டு அதை வெளிவிடுவாரு. திருவிக்கா தான் அவருடைய ஆசிரியர்.
நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அருகன் அருகே, இன்னொன்னு அருகன் அருள் வேட்டல், அதுவும் அவர் தான் எழுதியிருக்கிறாரு. அரு அரு எல்லாமே திருவிக்கா தான் எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, சிவன் அருள் வேட்டல் எழுதியிருக்கிறாரு. இப்ப அருகன் அது இல்லாம இன்னொன்னு முருகனும் வரும். அடுத்தே போல திருமால் அருள் வேட்டலும் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது வந்து கிறிஸ்துவின், எப்படி கிறிஸ்துவின் அருள் வேட்டல் அதையும் எழுதியிருக்கிறாரு. சிவனருள் அதுக்கும் எழுதியிருக்கிறாரு. இது எல்லாமே யாருன்னா திருவிக்கா தான் ஆன்சர். சித்தன் திருத்தல் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா செத்து பிறத்தல் அப்படின்னு கூட அந்த நூலுக்கு இன்னொரு பேர் இருக்கு. ரெண்டு பேர் வந்தாலே யாரா இருக்க முடியும்? கண்டிப்பா அந்த நூலின் ஆசிரியர் திருவிக்காவா தான் இருக்க முடியும். திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான். இவர் தான் பாத்தீங்கன்னா சித்தன் திருத்தல் என்று திருவிக்கா எழுதியிருக்கிறார். அது பேர் செத்து பிறத்தல்னு இன்னொரு பேர் இருக்கு. கடவுள் காட்சியும் தாயுமானவரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பத்தி எழுதியிருக்கிறாரு. ராமலிங்க சுவாமிகளுடைய திருவுள்ளம்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு இவரை பத்தியும். அடுத்ததான் மூன்றாவது ஒரு நூல் கொடுத்திருக்காங்க, சமரச சன்மார்க்க போதமும் திறவும்னு சொல்லிட்டு. இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. பாருங்க, தாயு மாணவரை பத்தியும் எதிர்க்கிறாரு, ராமலிங்க சுவாமிகள் பத்தி எழுதியிருக்கிறாரு. ஏன் இன்னும் காரைக்கால் அம்மையாருடைய திருமுறைன்னு கூட எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் யாருன்னா திருவிக்கா அவர்கள் தான். காந்தியடிகளை பத்தி எழுதியிருக்காரு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும் சொல்லி காந்தியடிகளை பத்தி எழுதியிருக்கிறாரு. திருவிக்கா தான் இப்படி எழுதியிருக்கிறார். நூல்களின் ஆசிரியர் தான் கேட்கிறாங்க. ஒண்ணு பாருங்க, நாயன்மார் வரலாறு. ரெண்டாவது நாயன்மார் திறம். மூன்றாவது பாருங்க, தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நூல்களினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. திரு.வி.கல்யாண சுந்தரனார். திருவிக்கா தான் இந்த இடத்துல நாயன்மார் வரலாறு எழுதியிருக்கிறாரு, நாயன்மார் திறம் எழுதியிருக்கிறாரு. திரு.வி.கல்யாண சுந்தரனார் தான்.